ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்லயே வந்து கொத்தமல்லி செடி எப்படி தயாரி உருவாக்குறது அப்படின்றத பார்க்க போறோம். அதுக்கு தேவைய ஒரு டப்பா. இது ஒரு மண்ணில் இருந்தா இன்னும் நல்லது, மண் பாத்திரமா மண் களமா இருந்தா. இது வந்து பழைய பெயிண்ட் டப்பா நான் எடுத்திருக்கேன். அதில் நைட்டே ஊற வச்ச இந்த தனியா, நைட்டே ஊற வச்ச இந்த தனியாவை எடுத்து, தனியானா கொத்தமல்லி விதை நல்லா இப்படி தூவி விட்டுக்குங்க. இது ஒரு நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு நாள் ப்ராக்ரஸும் பார்க்கலாம். கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கிங்க. நான் இது வேற ஒரு பாத்திரத்தெல்லாம் போட போறேன், நிறைய ஊற வச்சுட்டேன். பார்ப்போம் எப்படி வளருதுன்ட்டு. Thank you friends. இல்லை அது இதில் மாட்டிடுறேன் நான். டெய்லி உங்களுக்கு இந்த ப்ரோக்ரஸ் எப்படி இருக்குன்றத ஒவ்வொரு நாளும் காட்டுறேன். எங்க மாட்டலாம்? அதை எப்படி மாட்டிடலாமா?
ஆ ஓகே.
தள்ளிப்போ. இப்போ இதை டெய்லி அந்த கொத்தமல்லி தழை வந்து வளர்றத நீ கூட ஃபேஸ் காட்டலாம். டெய்லி இந்த கொத்தமல்லி தழை வளர்றத உங்களுக்கு நானும் தேவசேனாவும் அப்டேட் பண்றோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீதி இருந்த இந்த கொத்தமல்லி த விதையை எடுத்து மா மாடியில இருக்கக்கூடிய
மண் மண்மா மண்பானை சட்டியில போட போறோம்.
மண்பானை சட்டியில போட்டு வளர்க்க போறோம். இது பழைய மண்பானை சட்டி, யூஸ் பண்றது இல்ல, வீட்டுல யூஸ் பண்றது வேற இருக்கிறதுனால நாங்க இதுல போட போறோம். நீயே உன் கையால அழகா அப்படியே போடு, தூவி விடணும். இதுவே அதிகம் குவான்டிட்டி அதிகம் நாங்க எடுத்து ஊற வச்சு ரொம்ப நாள் ஆச்சு இந்த விதை. சரி அதை வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னா தூவி லைட்டா இப்படி கலரி விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு கைப்பிடி ஃபுல்லா போடு, இன்னும் போடுமா. கொரியண்டர் லீவ்ஸ், கொரியண்டர் பிளான்ட்டை நம்ம இப்ப வளர்க்குறோம் பாருங்க. வித்தின் ஒன் ஆர் டூ டேஸ்ல இது முளை விட்டுரும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ள நம்ம ஒரு செடியாவே நம்ம இதை பார்ப்போம். இதே மாதிரி நம்ம வெந்தயமும் பண்ணலாம். ஆஹ் அடுத்த வீடியோல உங்களுக்கு வெந்தயம் இதெல்லாம் எப்படி பண்றது சொல்லுமா.
ஆமா சார்,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய் பாய்.
முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க சொல்லு.
முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஓகே.